இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
வெளிநாடு செல்ல பேராசிரியர் ராமசாமிக்கு தடை. இன்று காலை பினாங்கு மாநிலத்தின் முன்னாள் துணை முதல்வர் பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி வெளிநாடு செல்வதற்கு குடிநுழைவு துறையால் தடை செய்யப்பட்டது. இன்றிரவு இந்தோனேசியா ஆட்சியில் அமைதி விருது வழங்கப்பட உள்ள நிலையில் இன்று காலை விமான நிலையத்தில் அவர் வெளிநாடு செல்வதற்கு தடை செய்யப்பட்டிருப்பதாக அதிகாரிகளால் தெரிவிக்கப்பட்டது. எஸ் பி ஆர் எம் முன்வைத்துள்ள கட்டுப்பாடுகள் காரணமாகவே அவர் வெளிநாடு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. எஸ் பி ஆர் எம்ஐ தொடர்பு கொண்ட போது புத்ரஜெயாவின் உத்தரவின் பேரில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. கடந்த வாரத்திலிருந்து பினாங்கு இந்து அறப்பணி வாரியம் தொடர்பாக எஸ் பி ஆர் எம் விசாரணை நடத்தி வருகிறது. ஆனால் இதுவரை அதன் தொடர்பாக ராமசாமி விசாரணைக்கு அழைக்கப்படவில்லை. அப்படி இருக்கும்போது அவரை ஏன் தடுப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டது என்ற கேள்வி எழுந்துள்ளது. எஸ் பி ஆர் எம் மட்டுமல்ல, எந்த அதிகாரியும் தம்மை விசாரிக்க தயார் என்று ஏற்கனவே ராமசாமி பல முறை கூறியுள்ளார். இந்த விவகாரத்தில் ராமசாமியை குறிவைக்க பல தரப்பினர் ஆர்வம் காட்டி வருவதாக நம்பப்படுகிறது. துணிச்சலோடு குறைகளை தட்டி கேட்கும் ஒரு முன்னணி அரசியல்வாதியாக இருக்கும் இவர் எந்த குற்றமும் செய்யவில்லை. ஆனால் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் நீதிமன்றத்தின் அனுமதியுடன் வெளிநாடு செல்ல அனுமதிக்கப்படுகிறார்கள். ஆனால் விசாரணை என்ற அடிப்படையில் ஒருவர் நாட்டை விட்டு வெளியேறுவதை தடுப்பதற்கான அடிப்படை கூறுகள் என்ன? அவருக்கு அமைதி விருதை வழங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் வாலிநகோரா ஆச்சே அலுவலகம் செய்துள்ளது. ஆனால் தற்போது எல்லாவற்றையும் இறுதி நேரத்தில் ரத்து செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகியிருக்கிறது. அதற்காக வருத்தத்தை தெரிவித்துக் கொள்வதாக ராமசாமி கூறியுள்ளார். ஆறு மாதங்களுக்கு பெய்ய வேண்டிய மழை ஐந்தே நாட்களில் பெய்துவிட்டது. நாட்டில் ஆறு மாத காலத்திற்கு பெய்ய வேண்டிய மழை ஐந்தே நாட்களில் பெய்துள்ளதாக பிரதமர் டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். கடந்த ஐந்து நாட்களில் கொட்டி தீர்த்த மழையால் நாட்டில் உள்ள ஒன்பது மாநிலங்களில் மோசமான வெள்ளம் ஏற்பட்டது. குறிப்பாக கிளந்தான் மாநிலத்தில் ஆயிரத்து நூற்று அறுபத்தி ஏழு மில்லிமீட்டர் வரையில் மழை பெய்துள்ளது. இதனால் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை மடானி அரசாங்கம் நன்கு அறிந்துள்ளது என மக்களவையில் பேசிய டத்தோ ஸ்ரீ அன்வார் கூறினார். வெள்ளத்தால் இருப்பிடத்தை விட்டு வெளியேற்றப்பட்டு நிவாரண மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கு அரசாங்கம் விரைந்து உதவிகளை செய்து வருகிறது. குறிப்பாக இன்னும் சில தினங்களில் வரக்கூடிய பருவமழையை எதிர்கொள்ள அனைத்து தரப்பினரும் தயார் நிலையில் இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். ஊழலுக்கு எதிராக குரல் கொடுக்க தயங்காதீர், அரசு ஊழியர்களுக்கு வலியுறுத்த. ஊழலை அம்பலப்படுத்தும் மற்றும் அத்தகைய சட்டவிரோத செயல்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்கும் மன உறுதியை அரசு ஊழியர்கள் கொண்டிருக்க வேண்டும் என்று தேசிய போலீஸ் படை துணைத் தலைவர் டத்தோ ஸ்ரீ அயப்கான் மைடின் பிச்சை வலியுறுத்தியுள்ளார். தங்களின் முறைகேடான செயல்களை மூடி மறைக்கும் அமைப்புகளின் செயலை சாடிய அவர், அமைப்புகளின் நம்பகத்தன்மை மற்றும் ஆக்கத்தன்மையை சீர்குலைக்கும் செயல்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார்.
முறைகேடான செயல்களுக்கு எதிராக வெளிப்படையாகவும் உறுதியாகவும் போராடுவதன் மூலம் தலைவர்கள் உயர் நெறிக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என அவர் மீண்டும் வலியுறுத்தினார். தங்களுக்கு நெருக்கமான நபர்கள் சம்பந்தப்பட்டிருந்தாலும் தவறுகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதில் தீர்க்கமுடன் செயல்படும் தைரியத்தை தலைவர்கள் கொண்டிருக்க வேண்டும். எம்பிஐ எனப்படும் சிலாங்கூர் மந்திரி புசார் கழகத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற சிறந்த வர்த்தக நிர்வாக ஆய்வரங்கில் உரையாற்றிய போது டத்தோஸ்ரீ ஆயிப் கான் இவ்வாறு பேசினார். மறுமழை வருமா? வெள்ளப்பீதியில் ஈப்போ மக்கள். பேராக் மாநிலத்தின் பல பகுதிகளில் பெய்த அடைமழையால் ஈப்போ, தஞ்சுங் ரம்புதான், பத்துகாஜா உள்ளிட்ட இடங்களில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக அரேனா கப்பாயாங் புத்ரா, தாமான் மாணிக்க வாசகம் ஆகிய பல இடங்களில் வசித்த மக்களுக்கு வெள்ளம் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியதால் வீட்டில் நுழைந்த சகதிகளை சீர் செய்து கொண்டிருக்கின்றனர். பழுதடைந்த வாகனங்களை அப்புறப்படுத்தும் பணி நடந்து கொண்டிருக்கும் சமயத்தில் மறுமழை வரும் என்று வெளியான அறிவிப்பு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பீதியை ஏற்படுத்தியுள்ளது. இப்போ வட்டாரத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தில் அதிகம் பாதிக்கப்பட்ட இடமாக அரேனா கப்பாயாங் புத்ரா விளங்குகிறது. நூற்றுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் வெள்ளத்தில் மூழ்கியது. வீட்டு தளவாட பொருட்கள் அனைத்தும் பயன்படுத்த முடியாத அளவிற்கு பெரும் சேதங்களை ஏற்படுத்தியதாக பாதிக்கப்பட்ட இடங்களை சகதிகள் மற்றும் குப்பைகளை அப்புறப்படுத்தும் பணியில் மாநகர் மன்ற ஊழியர்கள் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த குடியிருப்பு பகுதியில் மட்டும் சுமார் எட்நூறு வீடுகளில் வெள்ளம் பாதிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடங்களில் இருந்து மக்களை வெளியேற்றும் பணிகள் துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பேராக் மாநில தீயணைப்பு மீட்புத்துறை தலைவர் சயானி சைடோன் கூறினார். கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் வரலாறு காணாத அளவில் ஐந்து அடி உயரத்திற்கு வெள்ளம் ஏற்பட்டுள்ளது தங்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக குடியிருப்பாளர்களில் ஒருவராக கூறினார்.
மிலாராஜ், இங்கே டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்து இருக்கிறேன். இந்த ஏரியாவில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு இது நடந்திருக்கு சின்ஸ் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்து. ஆனால் கேள்விப்பட்டிருக்கேன் இதுக்கு முந்தியும் இந்த மாதிரி நடந்திருக்குன்னு. ஆனால் இவ்வளோ பேட்டாக நடந்ததுன்னு கேள்விப்பட்டதில்லை. ஸோ உள்ளுக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு எயிட் ஹண்ட்ரட் பீப்புள்ஸ் இருக்காங்க. ஆனால் சோஃபா இன்னும் நிறைய பேர் வீட்டில் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். வயசானவங்களாம் எல்லாரும் ரெண்டாறு மாடிக்கு போயிட்டாங்கன்னு. ஸோ பொம்பா போலீஸ் வந்து அட் the moment ஒன்றும் செய்ய முடியாது. சுங்காயோட டேம்லாம் உடஞ்சிருச்சு. ஸோ நம்ம இப்படி தான் கொஞ்சம் வெயிட் பண்ணோம் தண்ணி இறங்க. ஆனால் சோஃபா மூணு மணி நேரம் ஆச்சு, என்ன தண்ணி இறங்கலை. ஸோ ஃபிங்கர் க்ராஸ், ஹோப் எல்லாம் ஓகே ஆகும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பதினேழு மில்லியன் மலேசியர்களின் அடையாள அட்டை தரவுகள் கசிந்துள்ளதா? அதிர்ச்சியில் மக்கள். மலேசியாவின் பதினேழு மில்லியன் பேரின் ஐசி எனப்படும் அடையாள அட்டை தரவுகள் கசிந்துள்ளதாக திடுக்கிடும் தகவல் ஒன்று வெளிவந்துள்ளது. அவைகள் பிளாக் மார்க்கெட் எனப்படும் கள்ள சந்தையில் விற்கப்பட்டதாக எக்ஸ் சமூக வலைதளத்தில் வெளியான ஓர் தகவலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட கள்ள சந்தையில் மலேசியர்கள் அடையாள அட்டை தரவுகள் வெளிப்படையாக வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
இந்த தரவுகள் கசிவானது மலேசியர்களை பெரும் பிரச்சினைக்கு இட்டு செல்லும் குற்ற செயலாகும் என கூறப்படுகிறது. இந்த தகவல் சமூக வலைதளங்களில் பரவலாக பகிரப்பட்டு வந்தும் அரசாங்க தரப்பில் இதுவரை எந்தவித பதிலும் இல்லை. இந்த தகவல் உண்மையானதா என்பதை அரசாங்கம் உடனடியாக ஆராய வேண்டும் என நெட்டிசன்கள் வலியுறுத்தி வருகின்றனர். ஜஹாரிஃப் மரணத்திற்கு கடுமையான காயங்களே காரணம். இப்போ மேரு அருகே மோட்டார் சைக்கிளில் சென்று ஐந்தாம் படிவ மாணவனை காரால் மோதி தள்ளிய போலீஸ் அதிகாரியின் வழக்கு விசாரணை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இன்று நடைபெற்ற விசாரணையில் இருபத்தி நான்காவது சாட்சியாக ராஜாபி முச்சூரி பைனூன் மருத்துவமனையின் மருத்துவர் ஐ நூர்ஃபஹானா ஹம்தான் சாட்சியம் அளித்தார். சம்பந்தப்பட்ட மாணவனின் பிரேத பரிசோதனையில் அவரின் உடலில் பல காயங்கள் இருந்தது கண்டறியப்பட்டது. குறிப்பாக இதயத்திலிருந்து வலது பகுதி உடைந்தது, எட்டு எலும்புகள் முறிவு, நுரையீரல் வீக்கம் உள்ளிட்ட பல மோசமான காயங்கள் இருந்தன. அந்த காயங்கள் காரணமாகவே அம்மாணவன் உயிரிழந்ததாக மருத்துவர் நீதிமன்றத்தில் கூறினார். அதன் தொடர்பில் நூற்றி எட்டு புகைப்படங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டன. இவ்வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நாற்பத்தி ஐந்து வயதுடைய டிஎஸ்பி முகமது நஸ்ரி அப்துல் ரசாக் மீதான குற்றம் நிரூபணமானால் முப்பது முதல் நாற்பது ஆண்டுகள் சிறை மற்றும் பனிரெண்டு பிரம்படிகள் விதிக்கப்படலாம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.